இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Most of the youth எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு ஸ்டடி பண்ணி எப்படி இருக்கிறாங்க, கேப் மாதிரித்தனமாக இருக்கிறாங்க பெரும்பாலும். அதனால் கேப் மாரின்னு டைட்டில் வச்சுருக்குறோம் நாங்கள் எல்லாம்.
ரொம்ப thanks sir.
Kepmaari. Kepmaari.
Kepmaari title வச்சுருக்கோம். அது படம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அந்த கேப் மாதிரித்தனம் யார் பண்ணுறா எப்படி பண்ணுறான் அப்படின்றது. டைட்டில் மாதிரி இல்லை திட்டுற மாதிரி இருக்குதுன்றாரு. ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டுறாங்க. ஆமாம், உண்மைதான். அதில் தில்லுமுள்ளு பண்ணுறவன் தான் kepmaari. இது யூஸ் டிவி கிடைக்கும். ஏன்னா நல்ல விஷயங்களை சொல்கிறோம்.
ஏன்னா செக்ஸ் பற்றி சொல்கிறதுனால
இல்லை இல்லை, செக்ஸுக்கும் அந்த டைட்டிலுக்கு சம்மந்தம் இல்லை. கதையே கேப் மாதிரித்தனம் தான் கதை.
நீங்கள் அந்த படத்தில் வெளிப்படுத்துவீங்க. இந்த படத்தில் கோவப்படுற மாதிரி சமூக பிரச்சனை என்ன வச்சுருக்கீங்க?
இளைஞர்களை குறி வச்சு இளைஞர்கள் இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறேன்.
மோசமான ஒரு முறையில் திட்டுற சொல்ல தான் நம்ம அதை சொல்லிட்டு வர்றோம். நீங்கள் ஒரு இளைஞர்களுக்கு வந்து ஒரு சமுதாய ஒரு நல்ல சிந்தனையை சொல்லணுங்கும் போது இந்த மாதிரி தலைப்பு வைக்கும்போது அது கொஞ்சம் ஒரு மாதிரியாக தெரியலையா?
எப்போவுமே யாரையாவது திருத்தணும்னா அவங்க வழியில் போய் அவங்கள கரெக்ட் பண்ணணும். நம்ம இருந்துக்கிட்டு நான் எனக்கு 76 வயசு நீ இப்படி தான் இருக்கணும்னு சொன்னால் போடா கழுத்து போயிடலன்றவான். ஸோ நம்ம அவங்களா போயிடணும். நம்மளும் கேப் மாதிரியா போய் அவங்களுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கேப் மாதிரித்தனம் பண்ணால் என்ன ஆகும்னு சொல்லணும்.
நீங்கள் சொல்கிற சம்பவங்கள் அல்ல நீங்கள் எடுக்கிற படங்கள்லாம் அடுத்தடுத்து சமூகத்தில் நடந்துக்கிட்டே இருக்கும். கடந்த முறை நீங்கள் பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னீங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி இனிமேல் வரவங்க எல்லாரும் காவி வேட்டி தான் கட்டிக்கிட்டு அலையணும் அப்படின்ட்டு. இந்த படத்தில் இப்போ நம்ம Vijay அவருடைய படத்தில் காவி வேட்டி கட்டியிருக்காரு, இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த படத்தை பற்றி என்னை பற்றி தயவு பண்ணி கேள்வி கேளுங்க.
இல்லை சார், இது நீங்கள் சொன்ன கருத்துன்றதுனால தான் கேட்டேன்.
ஏன் Vijay கொண்டாடுறீங்க? என்னுடைய படத்தை பற்றி நான் கருத்து சொன்னேன், புரியுதா?
அந்த கருத்தை அவர் பின்பற்றுறாரேன்றதுனால அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டேன்.
அது அது அவர் பின்பற்றாரா இல்லையான்னு அவர்கிட்ட போய் கேளுங்க.
எனது உங்கள் கருத்துன்றதுனால கேட்டேன், மற்றபடி நீங்கள் சொன்ன கரெக்டு.
ஐயா, என் கருத்து என்னை பற்றி தான் சொல்ல முடியும். நான் சொன்னதுக்கு அவருக்கு எனக்கு தெரியாது. அவர்கிட்ட போய் கேளுங்க. உங்கள் அப்பா சொன்னதுனால நீங்கள் இந்த வேட்டி கட்டியிருக்கீங்களா?
தாராளமாக கேள்ப்பா.
திரையுலக வாழ்க்கையில் இதான் என்னுடைய கடைசி படம் எப்படின்னு சொல்லலாம்.
அது நானே எனக்கு நான் தான் டிசைட் பண்ணுறேன். I am the owner of my life.
நீங்கள் அப்படி சொல்ல விரும்ப மாட்டீங்களே எப்போவுமே, எப்பவும் யூத்தை தானே இருக்கு.
இல்லை இல்லை, நல்லா வாழ்ந்துட்டேன் சார், போதும் சார். மனுஷன் வந்து அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. நான் இதுவரைக்கும் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கிறேன், போதும்.
இந்த முடிவு எடுக்கிற என்ன காரணம்? ஆமாம்,
காரணம்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஒரு 5 வருஷமாக என் வீட்டில் என் ஒய்ஃபு விஜயெல்லாம் சொல்லியிருந்தாங்க, ஏன்ப்பா வேலை செய்யுங்கன்னு. அதுக்கு ஒரு டைம் வந்திருக்குன்னு அர்த்தம்.
நான் அது திரையுலக கிடைத்த பெரிய இழப்புன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஐயையோ ஆத்தாடி, இப்படிலாம் சொல்லி அப்பா நான் என்னையா சாதிச்சிட்டேன். 70 படம் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
அது உங்களுக்கு தெரியாது சார், திரையுலகத்துக்கு தெரியும். நீங்கள் என்ன சாதிச்சிருக்கீங்க?
நானும் அதெல்லாம் வேண்டாம். என்ன சார், 2 படம் பண்ணுவேன், பட் நான் என்ன டைரக்ட் பண்ண முடியாது. அதில் எனக்கு தான் முடிவு எடுத்துட்டேன். இந்த படம் தெலுங்கில் பண்ண போகிறேன், ஹிந்தியில் ஆல்ரெடி கமிட் ஆகிட்டேன். ஸோ இதுதான் என்னுடைய ஆம்பிஷன். இதோட பட் பண்ணணும்னு நினச்சிருந்தா சாட்சி 2 பண்ணியிருக்கணும், நான் சிகப்பு மனிதன் 2 பண்ணியிருக்கணும், நீதிக்கு தண்டனை 2 பண்ணியிருக்கணும். நன்றி.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த 4 பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்டு அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் பரிசு விழுகிறவருக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.